ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கள்லாம் எட்டக்க ஓட்டிகிட்டு வந்து நிற்கிறோம். ஏன்னா மணிமேகலை வந்து கொட்டா கூட்டிகிட்டு இருக்காங்க. உடுக்கையை பாருங்கள், பயங்கர கோவத்தில் இருக்குங்க. ஏன்னா நான் கேட்டை திறக்கலையா, ஓட்டிகிட்டு வந்த நீ ஏன் கேட்டை சாத்தி வச்சுட்டு இங்கேயே நிற்கிற, கேட்டை திற நாங்கள்லாம் போகணும் அப்படின்ற கோவத்தில் எல்லாத்தையும் போட்டு முட்டிகிட்டு இருக்கான். மணி பார்த்தீங்கன்னா ஆறே கால் தான். இன்றைக்கி காலையிலேயே வர சொன்னோம் மணிமேகலை. ஏன்னா வந்து நம்ம மல்பெரி குச்சி பழுது பார்த்து ஊன வேண்டியது இருந்துச்சு. அது வந்து வெயில் வரத்துக்காட்டியுமே நம்ம வந்து ஊனிடலாம், அதனால் கொஞ்சம் காலையிலேயே வர சொல்லியிருந்தோம். காலையிலேயே வந்துட்டாங்க. அப்புறம் வந்து கொட்டாயும் வந்து கொட்டி ரெண்டு மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆயிடுச்சு. நான் அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி வச்சுருந்தேன். மீதி எல்லா இடத்தையும் வந்து சுத்தமாக கூட்டலை. கூட்டிகிட்டு அப்புறம் வந்து மல்பெரி குச்சி வைக்க போகலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆடுங்க அது வரைக்கும் பசி தாங்க மாட்டானுங்க. வைக்கிறதுக்கு வந்து ஆயிரம் கன்று வாங்கியிருக்கோம், நிறைய நேரம் ஆகும். அதனால் ஆடுங்க பசி தாங்காது, எங்கேயாச்சும் பூந்துடுச்சு ஓடிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட்டை ஓட்டிகிட்டு போகிறேன். அது கட்டி கூட்டி அள்ளிட்டு அதுக்கப்புறம் ஆட்டை கொண்டாந்து விட்டுட்டு போய் ஊனலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் கூட்ட சொல்லிட்டு நம்ம அதுக்காட்டி காலை சாப்பாடு மதிய சாப்பாடு எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு இட்லிக்கு ஊற வச்சுருக்கோம். மாவையும் அரைச்சி வச்சுட்டு தான் நம்ம வயலுக்கு போகலாம். அது வரைக்கும் இவங்க வயலில் போய் மேய்ஞ்சிட்டு வருவாங்க. நம்ம மதியம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நம்ம நூறு கிராம் ஆடு வந்து இறந்து போச்சு அப்படின்னு போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருக்கீங்க. நேற்று வந்து நல்லா தான் போய் மேய்ஞ்சிட்டு வந்தான்ப்பா. காலையில் காலையில் போயிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு ஆட்டுக்கொட்டாயில் வந்து படுத்தது தான். அடுத்தது மதியானம் மேய்ச்சலுக்கு நேரமாகவே ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்தாக்கா ஆடு வந்து இறந்து கிடக்குது கொட்டாயில். நம்ம கம்பி வேலி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த வயலுக்கு தான் ஓட்டிகிட்டு போனாங்க. கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வந்து கொட்டாயில் விட்டுட்டாங்க. ஏன்னா ஆளுங்க வந்திருந்தாங்க. மல்பெரி குச்சிக்கு வந்து களை வெட்டியிருந்தோம் இல்லையா, அணையெல்லாம் களைஞ்சிச்சு. அதனால கொஞ்சம் மண் அணைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு ஆள் வர சொல்லியிருந்தாங்க. அவங்களும் போய் மண் அணைச்சிட்டு அப்புறமா அது இடையில வந்து மத்தியானமாக ஆடு ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் பார்த்தா கொட்டாயில் வந்து இறந்து கிடக்குறான். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம நூறு கிராம் ஆடு வந்து எதுன்னு தெரியாது. எதனால் நூறு கிராம் பேர் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதோட அம்மா வந்து தலைச்சி ஈத்து ரெண்டு குட்டி போட்டுட்டான். ரெண்டு குட்டியுமே சின்ன சின்ன குட்டியாக போட்டுட்டான். அதாவது நூறு கிராம் கூட இருக்காதுங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அது ரெண்டு குட்டிக்குமே வந்து நூறு நூறு அப்படின்னு கூப்பிட்றது. நம்மலாம் வந்து நான் ஸ்டார்டிங்கில் ஆடு தனியாக அங்கே மேய்ச்சிட்டு இருப்பேன் இல்லையா, இவங்க வந்து கல்லெல்லாம் போட்டிருந்தப்ப அப்போல்லாம் வந்து அவனை நூறு நூறுன்னு தான் கூப்பிட்றது, ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல சூட்டிக்கலான ஆடு, நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். குட்டி போதாக தான் இருக்குமே ஒழிஞ்சு நல்லா துரு துருன்னு இருக்கும். எல்லோரும் மேயிற இடத்துலலாம் மேயாதுங்க. அதுங்க போய் தனியாக பூந்து பக்கத்து கொல்லைக்கு தான் போகிறதுக்கு நிற்குங்க. அதாவது ஸ்பெஷலாக சாப்பிட்றதுக்கு தான் நிற்கும் ரெண்டுமே சரி. அவன் வந்து குட்டி போட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. இவனை ரெண்டு பேரும் தான்ப்பா நம்ம வந்து நூறு அப்படின்னு கூப்பிட்றது. ரெண்டு பேருமே எப்பயுமே ஒன்றா தான் படுத்துப்பானுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து கொடுத்துட்டோம், ஸ்டார்டிங்லேயே நம்ம கொடுத்துட்டோம். இவனை ரெண்டு பேரும் தான் நம்ம நூறு நூறுன்னு கூப்பிட்றது. நிற்கிறான் இல்லையா, அவன் தான் வந்து இறந்து போயிட்டான்.
இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் கூட ரெண்டும் ஒன்றா தான் படுத்திருக்காங்க. அம்மா இல்லாததுனால தனியாக வந்து படுக்காது, ரெண்டும் ஒன்றா தான் படுத்திருக்கோம். இப்போ வந்து தனியாக படுத்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி தான் வந்து அவன் வந்து நேற்று எடுத்த வீடியோ இது. தனியாக படுத்துட்டு சோடையாக இருக்குது. இந்த ஆட்டுக்குட்டியை பார்க்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. செத்ததை கூட நினச்சி வந்து அவ்வளோ கஷ்டப்படலை. இதோ செத்து கிடக்குறான் பாருங்கள் கொட்டாயில். இவனை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு பேச்சே வரல. ஏன்னா அது இல்லாமல் இது முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சோகமாக என்னமோ மாதிரியே இருந்துச்சு. ஏதோ என்னமோ இழந்துட்ட மாதிரியே அதுக்கு அப்படி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நல்லா மேய்ஞ்சிட்டு வந்து படுத்தவன் தான். இதுக்கிடையில் என்ன நடந்துச்சு, ஒரு கத்துற சவுண்டு எதுவுமே கேட்கல. மறுபடியும் வந்து ஆடு ஓட்டிகிட்டு போகலான்னு வந்து பார்க்கும்போது தான் அப்படியே கிடக்குறான். நான்லாம் நாங்கள்லாம் வந்து சரி டயரில் சில ஆடுங்க வந்து தூங்கிடும், அதுமாரி தூங்குறானோ என்னவோன்னு வந்து பார்த்தாக்கா முடியெல்லாம் மேலே வந்துடுச்சு, வாயெல்லாம் ஆணு பொழந்துடுச்சு. கெடா குட்டி கிட்டத்தட்ட இவன் போட்டு ஆறு மாதம் ஆயிடுச்சு. நூ அதாவது தலைச்சீத்து ரெண்டு குட்டிங்கிறதுனால வந்து வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் இவன்லாம் போட்டு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுப்பா. நம்ம ஒரு ஆட்டை வந்து ஆறு மாதம் வளர்த்து இதேமாரியே நடக்க நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன குட்டியில் கூட தெரிஞ்சிக்காது. நம்ம அதுங்களை பாசமாக வளர்க்குறோமா, வளர்க்கும்போது இதேமாரி நடக்கும்போது ஒரு ரெண்டு நாள் வரைக்குமே மனசுக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. நம்ம தாலாட்டோட புள்ள அதுமாரி தான் வந்து இப்போ இறந்து போயிட்டான். நாலு குட்டி போட்டான் இல்லையா, அதில் ஒரு கெடா குட்டி அதுமாரி தான் அவனும் அஞ்சு ஆறு மாதத்து குட்டி தான். அதுக்கப்புறம் அன்னைக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா நம்ம மிதுன் அம்மா இருக்கு இல்லையா, அதே மாதிரியே ஒரு பொட்டாடு அதுவும் வந்து அப்படி தான் இறந்து போச்சு. நம்ம நோயெலாம் வந்து இறந்தா கூட அவ்வளோக்கா ஒன்றும் தெரிஞ்சிக்காது. நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்க ஆடு திடீர்னு ஏன் இறக்குதுங்கிறதே தெரியல. வயலுக்கு போகும்போது ஏதாச்சும் பாம்பு கடிச்சிடுதா இல்லை விஷப்பூச்சி ஏதாச்சும் கடிச்சிடுதா என்னங்கிறது தெரியல. இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தே வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அலாட்டோட புள்ள வந்து அது ஒண்டி தான் நோயால் இறந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. இசுவு நோய் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒண்டி தான் வந்து நாலஞ்சு நாள் பால் குடிக்காமல் இருந்து அப்படியே டைட்டாக இருந்து இறந்து போயிட்டான். மற்ற எல்லா ஆடுமே பார்த்திங்கன்னா திடீர்னு மேய்ஞ்சிட்டு வர ஆடு வந்து வீட்டுக்கு வந்து இறந்து போடுறது தான் நிறையா வந்து இதுமாரி நடக்குது. நம்ம தாலாட்டோட பிள்ளையும் மேய்ஞ்சிட்டு வந்து உடனே வந்து படுத்து இறந்தவன் தான். அதேமாரி மிதுனோட அம்மா மாரியே இருக்கிறதும் இன்னொன்று அதுமாரி இறந்தது தான். எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம மயில் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு குட்டி போட்டிருந்துச்சு. இப்போ இருக்கிற பிள்ளைல இதுக்கு முன்னாடி போட்டிருந்த இப்போ ரெண்டு பேர் இருக்கானுங்க, ரெண்டு ஈத்து குட்டிங்க இருக்கானுங்க. இதுக்கு ரெண்டு ஈத்துக்கு குட்டிக்கு முன்னாடி போட்டவன் வந்து ஒரு மூணு மாதத்து குட்டி அவன். அவனும் அதேமாரி தான் நம்ம கம்புலாம் வச்சிருக்க முடியாது, அந்த மாதிரி கொல்லைக்கு போயிட்டு தான் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தவன். அப்போல்லாம் வேறு பயிர் இருந்துச்சு. வந்து படுத்திருந்தது கத்திக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நட சாயந்தரம் மேய்ச்சலுக்கு போகல. நான் போய் என்னன்ட்டு தொட்டு பார்க்கணுன்னு பார்த்தா காதெல்லாம் வந்து ஜில்லுன்னு ஆயிடுச்சு, உடம்பும் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் காலை தொட்டு பார்த்தாக்கா அப்படியே முள்ளு குத்தி எடுத்த மாதிரி ஒரு முள் குத்தி எடுத்தால் எப்படி இருக்கும், அதேமாரியே லேசாக ரத்தம் கசிஞ்சிருந்துருச்சு. அவனுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது இவனுக்கு ஏதோ கடிச்சிச்சு அப்படின்னு. அதை வச்சு கண்டுபிடிச்சேன். இவனுங்களுக்குலாம் என்ன கடிச்சிது, ஏது கடிச்சிது, என்ன நடந்துச்சுங்கிறதே தெரியல. ஒரு வேளை முடியல தெரியலையா, இல்லை கருப்பு கலராக இருந்ததுனால தெரியலையா. அவன் வந்து வெள்ளை கலராக இருந்தான், காலில் வந்து கடிச்சிருந்துச்சு, தெரிஞ்சிச்சு, ரத்தம் வந்துருந்தது. இவனுங்களுக்குலாம் அதனால தெரியலையா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலப்பா. ரெண்டு நாள் வரைக்கும் மனசே சரியில்லை. வருஷத்துக்கு இதேமாரி நான் ஆறு மாதத்து குட்டி அஞ்சு மாதத்து குட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு குட்டி போல் வருஷத்துக்கு இறந்து போயிடுறானுங்க. சின்ன குட்டி இல்லைனாச்சும் ஏதாச்சும் தெரியாது. நம்ம இவ்வளோ நாள் வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்து இறக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு இடையில நிறைய பேர் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும், உங்களோட ஆண்டு வருமானம் என்ன, மாத வருமானம் என்ன, நீங்கள் தான் ஆட்டு பண்ணையில் வந்து லாபம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. இதேமாரி பல கொஸ்டின் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியுது அதோட கஷ்டம் என்னங்கிறது. ஒரு வேளை எனக்கு ஒரு டவுட்டு, நம்மளாம் பாசமாக வளர்க்குற தொட்டு தான் இது மாதிரி ஃபீலிங்லாம் வருதா என்னங்கிறது தெரியல. காசுக்காக மட்டும் வளர்த்தோம்னா இந்த கஷ்டம்லாம் தெரியாது இல்லையா? அதுமாரி வளர்க்குறதுக்கு நம்மளால் முடியல. இதையும் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லுவாங்க, காசுக்காக தானே வளர்க்குறீங்க, அப்புறம் என்ன சும்மா வளர்க்குறீங்க அப்படின்ட்டு சண்டைக்கு வருவாங்க. நாங்கள் காசுக்காக மட்டும் வளர்த்தா எங்களுக்கு இதேமாரி கஷ்டம் வராது, ஃபீலிங்ஸ்லாம் இருக்காது, இதுமாரி அழுகணும் செத்து போச்சுன்ற மன கஷ்டம்லாம் இருக்கவே இருக்காது. கொஞ்சம் வந்து எங்களோட மன ஆறுதலுக்காகவும் அதை வளர்க்குறோம் தான். கடைசியில் விற்க தான் செய்கிறோம், அது வந்து இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நாங்கள் விவசாயம் செய்கிறோம், விவசாயத்தை சார்ந்து இதை செய்யும்போது நாங்கள் கடன் இல்லாமல் வெளியில் கடன் வாங்காமல் செய்யறதுக்கு இவங்க தான் எங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இந்த ஆடுங்க தான் எங்களுக்கு வந்து விவசாயத்தெல்லாம் செய்யறதுக்கு உதவி பண்ணுதுங்க. ஓகேப்பா, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். என்ன சொல்லணுங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி கூட கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, அவங்க ஆடு இறந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வேலூர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ரீசனால் இறந்து போச்சுன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தோம், அதை வந்து சொல்லலை. உங்ககிட்ட ஒரு ஆடு கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து காட்டுமன்னார் கோயில், நம்ம வந்து தூரமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து ரிப்ளை வரல. ஆனால் ஏன் இறந்துச்சிங்கிறத வந்து ஏதாச்சும் நோயா இல்லை வேறு ஏதாச்சுமா அப்படின்னு கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா, எதனால் இறந்து போச்சு உங்கள் ஆடு அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நம்ம ஆடு இறந்து போச்சு அப்படின்ட்டு போயிட்டு உக்காடுறேன். கமெண்டில் பார்த்தா நம்ம ஒரு பாட்டோட ரீல்ஸ் போட்டிருந்தோம். அந்த ரீல்ஸை வந்து பார்த்திங்கன்னா அழுகுற பொம்மை போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு எங்கள் ஆடு இறந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வேறு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா நமக்கு தான் அப்படின்னு பார்த்தா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் அப்படி இருக்குது அப்படின்ற ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. எதனால் உங்கள் ஆடு இறந்துச்சுன்னு தெரிஞ்சால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அலமேலோட பிள்ளையும் தாலாட்டோட பிள்ளையும் காமிக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நாளைக்கு நான் காமிக்கிறேன்ப்பா. நம்ம வேற ஒரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.